LIFE தமிழ் செய்திகள். அடுத்த கட்ட போட்டியில் யார் தெரிவு செய்யப்பட இருக்கின்றார்? மிகவும் ரஃப்பாக சென்று கொண்டிருக்கும் இந்த Saregamapa நிகழ்ச்சி இந்த வாரம் இந்த போட்டியில் யார் தெரிவு செய்யப்பட போகின்றார்? ஞாயிற்றுக்கிழமைகளில் கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வழங்கப்படுகின்றது. இதில் எப்படிப்பட்டவர் இந்த நிகழ்ச்சிக்குள் உள்வாங்கப்படுகின்றார்? இறுதிச் சுற்றுக்குள் யார் அமரப்போகின்றார் என்ற வரிசையான கேள்விகளை ரசிகர்கள் கேட்டு வருகின்றார்கள். இசை உலகில் பிரபல்யம் பெற்ற போட்டியாளர்கள் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சியாகவே இது பார்க்கப்படுகின்றது. வயோதிபர்கள் முதல் சிறியவர்கள் வரை இளைஞர்களின் மனங்களை கவர்ந்த ஒரு நிகழ்ச்சியாக இது வாரத்துக்கு வாரம் பலராலும் ரசிக்கப்படுகின்றது. உள்ளங்களுக்குள் இருக்கின்ற தங்கள் கிடங்குகளை வெளிக்கொணரக்கூடிய அளவுக்கு பழைய பாடலில் ஆர்வம் காட்டி வருகின்றார் திவினேஷ். சுவாரஸ்யமாக தனது உடல் அசைவோடு அவர் பாடி வருவது பழைய பாடல்கள் என்றாலும் இசைப்பிரியர்கள் பழைய பாடல் மீது அக்கறை இருப்பவர்கள் திவினஸை வாழ்த்துவதற்கு தவறுவதில்லை. Saregamapa நிகழ்ச்சி என்றால் அதில் திவினேஷ் இல்லாவிட்டால் ரசனை இருக்காது என்று பலரும் கூறுகின்றார்கள். இதில் யார் மிகவும் அருமையாக பாடுகின்றார், மற்றவர்களின் மனங்களை உள்நுழைந்து கவர்கின்றார் என்ற பல விசித்திரமான சுவாரஸ்யமான ஆச்சரியமான கேள்விகள் கேட்கப்படுகின்றன. ஒவ்வொரு போட்டியாளர்களும் உன்னதமாகவே பாடுகின்றார்கள். தாங்கள் கோல்டன் மைக்கல்லை பெற வேண்டும், அதில் மற்றவர்களுக்கு தனது திறமை வெளிக்கொணர வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் ஆச்சரியப்பட்ட கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். போட்டியில் அவ்வளவு விடயங்கள் இருந்தாலும் திவினேஷ் இம்முறை தெரிவு செய்யப்பட வேண்டும், அவரின் பெர்ஃபார்மன்ஸ் பலராலும் பாராட்டப்படுகின்றது என்ற கருத்தும் முன்னிலை வைத்து வருகின்றன. அதனால் திவினேஷின் ரசிகர்கள் Saregamapa நடுவர்களை ஆத்திரமாக கொஞ்சம் விளாசித்திருக்கின்றார்கள். ஆகவே Saregamapa நிகழ்ச்சி தொகுப்பாளரிடம் இது தொடர்பாக லைவ் தமிழ் செய்திகள் வினவிய பொழுது அவர்கள் திறமைக்கு முன்னுரிமை கொடுப்பார்கள், திவினேஷ் தெரிவு செய்யப்படுவார், அவர் சிறந்த போட்டியாளர் என்றெல்லாம் கூறப்படுகின்றது. ஆகவே தொடர்ந்தும் இணைந்திருந்து பாருங்கள். லைவ் தமிழ் செய்திகள் இது தொடர்பாக தகவல்களை தந்த வண்ணமே இருக்கும்.